உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நாம ஆசைப்பட்டதெல்லாம் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக கடவுள் தினமும் நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறார். ஆனால் அதை புரிஞ்சுக்காத நாம என்ன பண்ணுறோம்? பார்க்கலாம் இந்த கதையில். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. கதை சொல்லும் குரலின் 37வது காணொளி இது. அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் பார்வையற்ற ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு சொந்தங்களோ பெத்தவங்களோ கிடையாது. தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்தார். பார்வை குறைபாடாக இருந்தனால அவரால் எந்த வேலைக்கும் போக முடியல. ஆனால் அவருக்கு நல்ல இசை ஞானம் இருந்தது. அதனால் தன்னுடைய அன்றாட செலவுகளை பார்த்துக்கிறதுக்காக அந்த ஊர்ல இருந்த ஒரு சத்திரத்துக்கு போய் தினமும் மனமுருகி பாடுவார். அந்த பக்கமாக வரவங்க போகிறவங்க எல்லாரும் கொஞ்ச நேரமாவது நின்று அவருடைய பாட்டை கேட்காம போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியது அவருடைய பாட்டு. அப்படி பாட்டு கேட்குறவங்க எல்லாரும் அதுக்கு கைமாறா அவருக்கு ஏதாவது பணமோ இல்லை உணவோ வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. அதை வச்சு தான் அவர் தன்னுடைய காலத்தை ஓட்டிட்டு வந்தார். இப்படி தான் ஒரு நாள் அவர் பாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு பணக்கார வியாபாரி வந்தார். அவர் பக்கத்து ஊருக்காரரு. முதல் முறையாக இந்த இளைஞனுடைய பாட்டை கேட்ட அவருக்கு அது ரொம்பவுமே பிடிச்சி போச்சு. அதனால் இவர்கிட்ட வந்த அந்த வியாபாரி, தம்பி, நீ ரொம்ப அருமையாக பாடுற, உனக்கு நான் ஏதாவது பரிசு தரணும்னு விரும்புகிறேன். உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா? உனக்கு என்ன வேணுமோ கேளு, அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட இந்த இளைஞனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஏன்னா இது வரைக்கும் எல்லாரும் தனக்கு என்ன முடியுமோ அதை தான் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. முதல் தடவையாக ஒருத்தர் இவருக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. அதனால் உடனே அவர், ஐயா, ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. நான் இது வரைக்கும் சாதாரண உணவை தான் சாப்பிட்ருக்கேன். உங்களை மாதிரி பணக்காரங்க சாப்பிட்ற விருந்தை ஒரு நாளாவது நான் சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அட, அவ்வளவுதானா? இது என்ன பிரமாதம், நாளைக்கே உன் ஆசையை நிறைவேற்றுறேன், மத்திய சாப்பாடோட உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி அங்கேருந்து போகிறாரு. மதிய உணவை அந்த வியாபாரி கொண்டு வருவார், அதை ரொம்ப திருப்தியாக சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த இளைஞனும் காலையிலேருந்து ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காரு. வழக்கம் போல் அவருக்கு நிறைய பேர் உணவு கொடுக்கறதுக்கு முன் வந்தாங்க. வியாபாரி கொண்டு வர்ற உணவை தான் சாப்பிடணும் அப்படிங்கிற நினப்பில் மற்றவங்க யார் என்ன கொண்டு வந்தாலும் அதை வேண்டான்னு சொல்லி மறுத்துட்டாரு இந்த இளைஞன். மதியம் மணி 2 ஆச்சு, 3 ஆச்சு, அந்த வியாபாரி வரவே இல்லை. நேரம் போய்கிட்டே இருந்தது. இப்படியே ராத்திரி 8 மணி ஆகி அங்கே ஆள் நடமாட்டம் கூட இல்லாமல் போச்சு. தான் ஏமாந்து போன கோபத்தோடையும் பசியோடையும் அந்த இளைஞன் அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த வியாபாரி வரலை.
அடுத்த நாள் காலையில் இந்த இளைஞன் அந்த சத்திரத்துக்கு போகும்போது வியாபாரி ரொம்ப ஆவலோட வந்து, என்ன தம்பி எப்படி இருக்க? நேற்று சாப்பாடு எப்படி இருந்தது? அது கூட நான் கொடுத்த பரிசும் கிடைச்சதா அப்படின்னு கேட்டாரு. என்னது சாப்பாடா? நேற்று நாள் முழுக்க பசியோட காத்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் வரவே இல்லை அப்படின்னு கோபத்தோட சொன்னான் இந்த இளைஞன். என்னப்பா சொல்ற, சாப்பாடு உனக்கு வரலையா? நான் நேத்தே கொடுத்து விட்டுருந்தேனே. உன்கிட்ட சொன்ன மாதிரி மத்தியமே நான் சாப்பாட்டு கூடையோட கிளம்பினேன். திடீர்னு ஒரு மாதிரி தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னை சோதிச்சு பார்த்த வைத்தியர்கள் எல்லாம் இப்போ நான் எங்கேயும் வெளியில போகக்கூடாது, படுத்து ஓய்வு எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வராமல் போனால் நீ பசியோட இருப்பேங்கிறதுக்காக என் வேலையாள் மூலமாக உனக்கு கொடுத்து அனுப்புனேன். அப்போது அந்த சாப்பாடு உனக்கு வந்து சேரலையா அப்படின்னு கேட்டுட்டே பக்கத்தில் இருந்த வேலையாள்கிட்ட விசாரிச்சாரு. முதலாளி, நான் இவர்கிட்ட சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தேனுங்க, ஆனால் அவர் தான் வாங்க மாட்டேன்னுட்டாரு. இது நீங்கள் தான் கொடுத்து அனுப்பினீங்க, வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனால் அவர் என்னை பேசவே விடலைங்க. எனக்கு வேண்டாம், பசி இல்லை, தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் அது யாரும் சாப்பிடாம வீணாக போகிறத விட பசியோடு இருக்கவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு நினச்சி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேங்க. திரும்பி வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னு நினச்ச போது நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கதா சொன்னாங்க, அதனால் உங்கள் மனைவிட்ட சொல்லிட்டு வந்தேங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வியாபாரிக்கோ ரொம்ப சங்கடமாக போச்சு. அப்போது நடந்தது எல்லாத்தையும் அந்த சத்திரத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சாது இவங்க கிட்ட வந்து பேசினாரு. தம்பி, நடந்த விஷயங்களையெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். வியாபாரிக்கிட்ட நீ சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கேட்ட, தானே நேரில் வந்து கொடுக்கறதா சொன்னது அவரோட பெருந்தன்மை. ஆனால் வியாபாரி வந்து நேரில் கொடுத்தாதான் அது விருந்து சாப்பாடு அப்படின்னு நீ நினச்ச பார்த்தியா, அதுதான் இவ்வளவு குழப்பங்களுக்கும் காரணம். அது வரைக்கும் நடந்தது மட்டும்தான் உனக்கு தெரியும், அதுக்கு மேலேயும் சில விஷயங்கள் நடந்தது அப்படின்னு அவர் சொல்லும்போது அங்கிருந்த எல்லாருமே உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த சாப்பாட்டை வாங்கினவர் யாரு, இந்த வியாபாரி கொடுத்து விட்டதா சொல்ற பரிசு என்ன அப்படிங்கிற கேள்வி அங்கிருந்த எல்லார் மனசுலையும் இருந்தது. ஏதிலார் ஆரத் தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் முற்ற கடை அப்படின்னு வள்ளுவர் உனக்காகவே சொல்லி வச்சுட்டு போயிருக்காருப்பா. பேதமைங்கிற அதிகாரத்துல 837வதா வருது இந்த குறள்.
அதாவது ஒரு பேதைக்கு பெரும் செல்வம் கிடைச்சதுன்னா அவனுக்கு சம்பந்தமே இல்லாத பலரும் அதை நல்லா அனுபவிக்க, அவனை சுற்றி இருக்கிறவங்களும் அவனை சார்ந்து இருக்கிறவங்களும் பசியால் வாடுவாங்களாமா. அதுதான் இந்த குறள் சொல்லும் பொருள். ஆனால் உன் விஷயத்தில் சுற்றி இருக்கவங்க கூட இல்லை, நீயே பசியால் துடிக்கிற. ஆனால் உனக்கு சம்பந்தமே இல்லாத அந்த பிச்சைக்காரன் உனக்கு சேர வேண்டியதெல்லாம் அனுபவிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அட யாருடா இந்த பிச்சைக்காரன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சொல்கிறேங்க. இந்த இளைஞன் தினமும் சத்திரத்துக்கு வந்து பாடுறதையும் அவனுக்கு பணம் கிடைக்கிறதையும் தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்தாரு ஒரு பிச்சைக்காரர். தனியாக உட்காந்து பிச்சை எடுத்தா பெருசாக காசு கிடைக்காது. ஆனால் அதே இந்த இளைஞன் பக்கத்தில் உட்காந்தா அவனுக்கு காசு கிடைக்கும் போதெல்லாம் தனக்கும் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தினமும் அவர் பக்கத்தில் வந்து உட்கார ஆரம்பிச்சாரு பிச்சைக்காரர். அவர் நினச்ச மாதிரியே ஒரு குறையும் இல்லாமல் இந்த இளைஞனுக்கு பணம் கிடைக்கும் போதெல்லாம் அவரு தட்டுலையும் காசு விழுந்துட்டு இருந்தது. இப்படியே இந்த இளைஞனோட சேர்ந்து தன் காலத்தையும் ஓட்டிட்டு வந்தார். அப்படித்தான் அந்த வியாபாரி கொடுத்து அனுப்பின சாப்பாட்டை இந்த இளைஞன் வாங்க மறுக்கவும் வேலையாள் அதை அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லை, தன் வேலையாள்கிட்ட உணவை கொடுத்து அனுப்புனதுக்கப்புறம், ச்சே, நான் நேரில் வந்து உணவு கொடுக்குறேன்னு அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இப்போ நம்மளால் போக முடியாமல் போச்சே அப்படின்னு சங்கடப்பட்ட அந்த வியாபாரி இன்னொரு வேலையாளை கூப்பிட்டு சில பொற்காசுகளை ஒரு சின்ன மூட்டையாக கட்டி சத்திரத்தில் விருந்து உணவு சாப்பிட்ருக்கிறவங்கிட்ட போய் இந்த மூட்டையை கொடுத்துடு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. ரெண்டாவதாக வந்த வேலையாள் அங்கே உட்காந்து விருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த பிச்சைக்காரங்கிட்ட அந்த பொற்காசு மூட்டையை கொடுத்துட்டு போயிட்டாரு. உண்மையிலேயே அந்த பொற்காசு இந்த இளைஞனுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை வாங்கின அந்த பிச்சைக்காரன் ரொம்ப சந்தோஷமாக அதை எடுத்துட்டு அந்த நாட்டை விட்டே போயிட்டாரு. இப்போ அந்த பிச்சைக்காரன் ஒரு செல்வந்தன் ஆயிட்டாரு. இங்கே பாரு தம்பி, உன்னுடைய அறியாமையாலும் அலட்சியத்தாலையும் தான் இன்னைக்கு இப்படி பசியோட நிற்கிற. விருந்து சாப்பாடு இன்னைக்கு கிடைக்குங்கிறதுக்காக தினமும் கிடச்சிக்கிட்டு இருந்த சாப்பாட்டை அலட்சியப்படுத்தின. அந்த அலட்சியம்தான் வேலையாள் வந்து உன்கிட்ட சாப்பாடை கொடுக்க வரும்போது கூட அவர் சொல்ல வந்ததை கேட்க விடாம பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாரு அந்த துறவி. அவ்வளவு நேரம் அமைதியாக நின்றுக்கிட்டு இருந்த வியாபாரி, தம்பி கவலைப்படாத, நீ கேட்ட உணவையும் பொற்காசையும் நாளைக்கே உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனாரு. அடுத்த நாளும் இந்த பார்வையற்றவன் காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனால் வியாபாரி வரவே இல்லை. முந்தின நாள் இரவே உடல்நிலை சரியில்லாமல் அந்த வியாபாரி இறந்து போன விஷயம் அந்த இளைஞனுக்கு கடைசி வரைக்கும் தெரியலை.
அவரை பொறுத்த வரைக்கும் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்காமையே போச்சு. நம்ம கண்களுக்கு தெரியாமல் நிறைய வாய்ப்புகள் இப்படி நம்ம வாழ்க்கையிலையும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதை வரும்போது அதை சரியாக புரிஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. உதாரணத்துக்கு எனக்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் ஒரு சின்ன கான்ட்ராக்ட் வேலை என்னை தேடி வருது. எனக்கு அந்த பெரிய வாய்ப்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் அதை நிராகரிச்சிட்டேன். ஆனால் அதை இன்னொருத்தர் எடுத்து செஞ்சு அதில் அவர் கண்ணும் கருத்துமாக செஞ்ச வேலை ரொம்ப பிடிச்சி போக அந்த கான்ட்ராக்டை கொடுத்த முதலாளி இவருடைய வேலையை பாராட்டி ஒரு பெரிய கான்ட்ராக்ட் வாய்ப்பை அவருக்கு கொடுக்கிறாரு. ஏதிலார் ஆரத் தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் முற்ற கடை. இது என்ன சின்ன வாய்ப்பு தானே அப்படின்னு அதை அலட்சியப்படுத்தாமல் நான் அதை பயன்படுத்தி இருந்தேன்னா என் கைக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பை சம்மந்தமே இல்லாத இன்னொருத்தருக்கு தூக்கி கொடுத்துட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டேன். ஒரு நிகழ்ச்சியில் விவேக் சார் சொன்ன மாதிரி, ஆப்பக்காரி ஒரு தடவை தான் கதவை தட்டுவா, கப்புன்னு பிடிச்சிக்கோ. Opportunity knocks the door only once, grab it என்று சொல்லி மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.